இப்போ ஒருத்தவங்க லட்சுமின்னு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவர் ஜாதகத்தை வாங்கி பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் அல்லது அவர் அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ரொம்ப பவராக இருந்தால் தான் அவங்களுக்கு லட்சுமின்னே பேர் வரும். செந்தில்னு பேர் வருது அப்படின்னா செவ்வாய், சுக்கிரன் இந்த மாதிரி பேர்கள் வரத்தான் போகுது. பழனின்னு ஒரு பேர் இருந்துச்சுன்னா சந்திரன் பவராக இருந்தால் தான் அவங்க ஜாதகத்தில் பவராக இருந்தால் மட்டும்தான் அவருக்கு பழனின்னே பேர் வரும். அப்போ இந்த சாயின் பேர் இருக்கிறவங்க வீட்டில் இதெல்லாம் இருக்குது. அப்போ அந்த பேரே வைக்கக்கூடாதாங்க அப்படின்னா அது அவங்களுடைய விருப்பம். நாங்கள் பார்த்த வரைக்கும் இப்படி ஒரு குழந்தை ஜாதகத்தில் புதன் அப்படிங்கிற கிரகம் வக்ரமாகவோ விளிம்புலையோ இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு ஒருக்கும் மேற்பட்ட பேர்கள் இருக்கும். வீட்டில் ஒரு பேர் கூப்பிடுவாங்க, காலேஜில் ஒரு பேர் கூப்பிடுவாங்க, கெசட்டில் ஒரு பேர் இருக்கும். இப்படி இந்த மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட பேர்களாக இருக்குது அப்படின்னா புதன்கிற கிரகம் தான் இங்கே மெயினாக பார்க்கப்படுது. நீங்கள் எத்தனை பேர் வச்சாலும் சரி அத்தனை பேரும் அங்கே பேசும். இப்போ சிவபெருமான் பேர் வைக்க முடியுங்களா ஒருத்தருக்கு? சிவான்னு பேரை வைக்கலாம். சிவாங்கிற பேர் வைக்கிங்களா அப்படியே நல்லபடியாக இருக்கிறாங்களா அப்படின்னா அவங்களும் ஆயிரத்தி எட்டு பிரச்சனையோட தானே வாழ்றாங்க. அப்போ அவங்களுக்கு வெறும் பிரச்சனை மட்டும் தான் பார்க்குறாங்களா அப்படின்னா பிரச்சனையும் இருக்குது, சந்தோஷமும் இருக்குது, எல்லாமே தானே இருக்குது.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
பிறக்கும் பொழுதே அவங்களுடைய நேரத்தை வச்சு இவங்களுக்கு வந்து இந்த கா அப்படின்னா கால ஏதாவது பேர் வைக்கலாம் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா? இப்போ ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், பெண் குழந்தையா இருந்தாலும் ஆண் குழந்தையா இருந்தாலும் உங்க பேருக்கு முன்னாடி இந்த இது வரக்கூடாது, பேருக்கு முன்னாடி இந்த பேர் வரக்கூடாது அப்படின்னா எந்தெந்த பேர்கள் சொல்லலாம்?
இல்லைங்க. இப்போ நம்ம அந்த பேருக்கு வந்து நீங்கள் என்ன என்ன அந்த எழுத்துக்கள் மூலமாக பேர் வைக்கிறாங்க இல்லைங்களா, இது எல்லாமே நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இந்த இந்த நட்சத்திரம் வந்தால் ஆ வர ஆ வரலாம், கா வரிசையில் பேர் வைக்கலாம், ஈ வரிசையில் பேர் வைக்கலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா. இப்போ நம்ம வந்து அதெல்லாம் ஏற்றுக்கிறது இல்லை. ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா பெயர்கள் அப்படிங்கிறது அவருடைய ஜாதகத்தை தான் சொல்லுது. உலகத்தில் எத்தனை பேர் இருந்தாலும் சரி அந்த குறிப்பிட்ட நபருக்கு அந்த பேருடைய காரகத்துவம்னு ஒன்று இருக்கும், அதுதான் வேலை செய்யும். இப்போ ஒருத்தவங்க லட்சுமின்னு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவர் ஜாதகத்தை வாங்கி பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் அல்லது அவர் அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ரொம்ப பவராக இருந்தால் தான் அவங்களுக்கு லட்சுமினே பேர் வரும். ஏன்னா லட்சுமிங்கிறது சுக்கிரனுடைய அம்சம் இல்லைங்களா. ஒருத்தருக்கு வேலுன்னு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, குழந்தை வேலா இருக்கட்டும், பழனி வேலா இருக்கட்டும், எந்த வே வேலுன்னு பேர் வந்துட்டாலும் சரிங்க, அவங்க ஜாதகத்தில் வாங்கி பார்த்தீங்கன்னா கேது ரொம்ப பவராக இருக்குது அப்படின்னு அர்த்தமாகும். செந்தில்னு பேர் வருது அப்படின்னா செவ்வாய், சுக்கிரன் இந்த மாதிரி பேர்கள் வரத்தான் போகுது. பழனின்னு ஒரு பேர் இருந்துச்சுன்னா சந்திரன் பவராக இருந்தால் தான் அவங்க ஜாதகத்தில் பவராக இருந்தால் மட்டும்தான் அவருக்கு பழனின்னே பேர் வரும். அப்போ என்ன பேர் வரக்கூடாது அப்படிங்கிறத விட இப்போ நல்ல பேர் தேடி தேடி வச்சா மட்டும் அவங்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்கு இருக்குமா அப்படின்னா எல்லா காலகட்டத்திலையும் ஏதாவது ஒருத்தவங்க அனுபவிச்சு தான் ஆகணும். இப்போ முருகன் நல்ல பேரா கெட்ட பேரா?
முருகர் நல்ல பேருன்னு சொல்லி இருக்கிறவங்களும் இருக்காங்க, முருகர் பேரை வச்சா ரெண்டு திருமணம் ஆயிரும் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க.
அப்போ முருகனுடைய இங்கே முருகன் ரெண்டு கல்யாணம் பண்ணவா இங்கே வந்தார்?
இல்ல
முருகன் வந்த நோக்கம் என்ன?
ம்.
சூரனை வதம் பண்றதுக்கு தானே முருகனுடைய வேலையே, அதுக்கு தானே வந்தார்.
ஆமா. ம்.
நம்ம தான் அவருக்கு ரெண்டு கல்யாணம் பண்ணி வச்சு ஏன் அப்படி அவர் கதை அப்படித்தானே போகுது.
ம்.
அவருடைய நோ பிறப்பின் நோக்கமே அவர் வந்து தீயவை அழிக்க வந்த ஒருத்தர். அப்போ அவர் என்ன, செவ்வாயுடைய அம்சம். ஏன்னா போர் வீரர் தானே அவர், போர் வீரனாகத்தான் வர்றாரு.
ஆமா.
இங்கே வந்த நோக்கமே போர் வீரனாகத்தான் அவர் வர்றாரு. அதனால சும்மா இப்போ சும்மா இருந்த முருகன் கையில சின்ன வயசுலயே அந்த அம்மா என்ன பண்றாங்க, வேலை தூக்கி கையில கொடுக்குறாங்க இல்லைங்களா? எதுக்காகங்க? வச்சு விளாட்றதுக்கா? இல்லை, உனக்கு தேவைப்படும் வையி, ஒருத்தன் ரெடி ஆயிட்டு இருக்கேன் அவனுக்கு. இப்போ பாருங்க, முருகன் சின்ன பையன், சூரபத்மன் தானே பெருசு, அவனை காலி பண்ணத்தானே வர்றாரு.
ஆமா. ஆமா.
அவ சின்ன பையன் தானே, ஆல்ரெடி இவனுக்கான வில்லன் உருவாயாச்சு.
ம்.
அவனை வில்லனுக்கா வில்லனை காலி பண்றதுக்காகத்தான் ஹீரோவே வர்றாரு இல்லைங்களா?
ம்.
இப்போ ஒரு இந்த இந்த படத்துல மெயின் யார், வில்லனா ஹீரோவா?
வில்லன்.
வில்லன் ஸ்ட்ராங்கா இருந்தா தான் ஹீரோவுக்கு வேல்யூ, இல்லைன்னா ஹீரோவே டம்மி ஆயிடுவார் இல்லைங்களா?
ஆமா. ஆமா. ஆமா.
அப்போ நம்ம எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னா, வில்லனை எந்த அளவுக்கு இங்கே நம்ம வந்து கெட்டவனா காட்டுறோமோ அந்த அளவுக்கு ஹீரோ நல்லவரா தெரிவார்.
தெரிவாரு. ம்.
அப்போ முருகனுங்கிறது நல்ல பேர் தான். பிறப்பின் நோக்கம் என்ன அப்படின்னா, செவ்வாய் ப பவராக இருந்தால் தான் இங்கே வந்து ரெண்டு கல்யாணம் அப்படிலாம் வந்து ஒரு கட்டுக்கதை. முருகன் பேர் வந்தால் செவ்வாய் தான். அப்போ இங்கே நல்ல பேர் கெட்ட பேர்னு ஒன்றுமே இல்லை. ஆனால் எங்கள் அனுபவத்தில் நாங்கள் பார்த்த வரைக்கும் இந்த சாயின் பேர் இருக்கு இல்லைங்களா, சாய், இந்த பேர் சாய் முன்னாடி வந்தாலும் சரி பின்னாடி வந்தாலும் எங்கே வந்தாலுமே அவங்க வீட்டில் தேவையில்லாத ஒரு மருத்துவ செலவு தொடர்ந்து இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். காரணமே இருக்காது, ஒரு மருத்துவ செலவு வச்சுக்கிட்டே இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னு தெரில. அதுவும் செவ்வாய் தான். முடிஞ்ச வரைக்கும் அந்த பேரை தவிர்க்கிறது நல்லது. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க கூட காண்டாவி, ஏன்னா சாயோட டிவோட்டிஸ்லாம் வந்து காண்டாயி நீங்கள் போடலாம். ஆனால் எங்கள் அனுபவத்தில் அது இருக்குது. நீங்கள் வேணால் வச்சு பாருங்கள், இருந்துச்சுன்னா இருக்குன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போயிருங்க. இதில் என்ன இருக்குது? ஆனால் அந்த மாதிரி பேர்கள் இருக்கிறவங்க வீட்டில் வந்து தொடர்ந்து ஏதோ ஒரு மருத்துவ செலவு அல்லது கடன், தீரவே தீராத கடன். இவங்க பாட்டு நல்லா சம்பாதிக்கிறாங்க, கடன் கட்டிட்டு தான் இருக்கிறாங்க, ஆனால் குறையவே மாட்டேங்குது. ஏதோ ஒரு காரணத்தினால் கடன் திரும்ப திரும்ப வாங்க வேண்டிய சூழ்நிலையில் இவங்க போய் மாட்டிக்கிறாங்க. பெரும்பாலும் இவங்களுக்குள்ள தாம்பத்திய குறைபாடு ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். இந்த மட்டும் நிறையா சொல்கிறாங்க இல்லைங்களா? நம்ம வந்து சும்மா போகிற போக்கில் சொல்ல முடியாது. நம்ம ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிறோம், வர்றாங்க. வரும்போது என்னங்க பிரச்சனைன்னா இப்போ பார்க்கும்பொழுது இவங்களுக்குள்ள தாம்பத்திய ஈடுபாடு, ஒரு குடும்பத்தில் ஒரு அந்யோன்யம், தாம்பத்திய குறைபாடு இருக்கிறத நாங்கள் நிறைய ஜாதகத்தில் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு டேட்டாஸ் எடுக்கிறோம். அந்த டேட்டாவின் அடிப்படையில் நம்ம பேசுகிறோம். இல்லைன்னு சொல்கிறவங்க இன்னும் டேட்டா எடுக்கலைன்னு அர்த்தம் இல்லைங்களா? அப்போ இந்த சாயின் பேர் இருக்கிறவங்க வீட்டில் இதெல்லாம் இருக்குது. அப்போ அந்த பேரே வைக்கக்கூடாதாங்க அப்படின்னா அது அவங்களுடைய விருப்பம். நாங்கள் பார்த்த வரைக்கும் இப்படி இருக்குது. மற்றபடி நீங்கள் எந்த பேர் வச்சாலும் வைக்காட்டியும் அப்போ சாயின் பேர் வைக்காதவங்க வீட்டிலலாம் நல்லபடியாக இருக்காங்கன்னா அதுவும் சொல்ல முடியாது, அதுவும் இருக்கத்தான் செய்யுது. அவங்களுக்கு வேற மாதிரியான ரியாக்ட் அங்கே ஆயிட்டு இருக்கு. இப்போ நான் சொல்லிட்டேனால இந்த பேர் மா அப்போ பேரை மாற்றிட்டா சரியாயிருமா சார்? அடுத்த கேள்வி இல்லைங்களா?
அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஆட்டோ கண்ணாடி மாற்றிட்டா எப்படி வண்டி ஸ்டார்ட் ஆகும்? அப்படிலாம் மாற்ற முடியாது. பேர் மாற்றம் பண்ணுவதற்கான நேரம் அவருக்கு இருந்துச்சுன்னா அவர் ஆட்டோமேட்டிக்காக மாற்ற, அப்போ தான் மாற்றவே முடியும். இல்லைன்னா நீ என்ன பேர் வச்சாலும் மாற்றவே முடியாது. இப்போ ஒருத்தவங்க பிறந்த ஊரில் ஒருத்தவங்க பேர் வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த பையன் ஒரு பதினெட்டு வயசு பதினஞ்சு வயசுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு இந்த பேர் பிடிக்கலன்னு பேர் மாற்றிருக்கிறான். நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க உங்கள் அனுபவத்தில், கெசட்டில் பேர் மாற்றிடுவான். ஆனால் எந்த மாற்றினாலும் அந்த ஊரில் அவனை அந்த அந்த பேர் சொல்லி தான் கூப்பிடுவான்.
அந்த பேர் தான் சொல்லுவாங்க. ம்.
அப்போ எது ஆக்டிவேட்டில் இருக்கும் அப்படின்னா, எது ரெடி எது ஆக்டிவேட்டில் இருக்கும்?
நம்ம முன்னாடி வச்ச பேர் தான் சார்.
ரெண்டுமே ஆக்டிவேட்டில் இருக்கும், ரெண்டுமே இருக்கும்.
ரெண்டுமே இருக்குங்களா?
சரிங்களா? அதுவா வச்சு மாறு மாறுது இல்லைங்களா? அப்போத்தான் மாறும். அதுவா எப்படி மாறுச்சு, எப்படி மாறும் அப்படின்னா, கலைஞர் கருணாநிதி இருந்தாங்க.
ம்.
அவர் பேர் என்னங்க? தட்சிணாமூர்த்தி இல்லைங்களா? அவர் அரசியலுக்கோ சினிமாவுக்கோ வரும் பொழுது அவர் கருணாநிதியாக மாறுறாங்க. பிற்காலத்தில் கலைஞராக மாறுறார். இது இன்னும் அவராக தேடி வச்சுக்கிட்டது இல்லை, மக்களாக வச்சது அல்லது தலைவர்கள் வச்சது. அவர் விரும்பியோ விரும்பாமையோ அதுவாக வந்துச்சு. ஜெயலலிதா மாறினாங்க, அவங்க பேர் கோமலவல்லிங்கிறாங்க இல்லைங்களா? அப்புறம் ஜெயலலிதா மாறுறாங்க. ஜெயலலிதா மாறினதுக்கு பிறகு எல்லாருமே வந்து அம்மான்னு கூப்பிட்றாங்க. அவர் அந்த அம்மா வந்து யாரையுமே என்னை அம்மான்னு என்று அழைக்க வேண்டும் என்று ஒன்றும் தொண்டர்களுக்கு யாரும் கடிதம் எழுதலை இல்லைங்களா?
சொல்லல. ம்.
அது பிரியத்தில் அவங்களா கூப்பிட்டுக்கிட்டாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அதுவாக இயற்கையாகவே மாறும் இல்லைங்களா? இப்போ சிவாஜிராவ் கைக்கு பாட்டா இருக்கிற ஒருத்தர் கண்டக்டராக சுற்றிக்கிட்டு இருந்தவர் வெளியில வரும்பொழுது, சினிமாவுக்குள்ள வரும்பொழுது ரஜினிகாந்தா பேர் மாற்றம் ஆகுறாரு. அவர் ஒன்றும் எனக்கு இந்த பேர் வைங்கன்னு சொல்லவே இல்லை. பாரதி ராஜா கிட்ட ஒரு பெரிய பழக்கம் இருக்குன்னா, வரக்கூடிய எல்லா நடிகர் நடிகைகளுக்கும் பேரை மாற்றி வச்சிருவாரு இல்லைங்களா?
ஆமா.
இதெல்லாமே வந்து பிளான்டு கிடையாது, இயற்கையாகவே நடக்கிறது. இவர் இத்தனை வயசுல பாரதி ராஜாவை மீட் பண்ணணும், இந்த அவர் படத்தில் நம்ம கமிட்மெண்ட் ஆகணும், அவர் நமக்கு இந்த மாதிரி பேர் வைப்பாருன்னு அவருக்கே தெரிஞ்சிருக்காது இல்லைங்களா? அப்போ இது இப்படி நடக்கும்போது அவங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்துருது. எப்படி மாற்றம்னா, அந்த பேருக்கான கிரகங்கள் தான் இங்கே வேலை செய்யும். அப்படி நம்ம பிளான் பண்ணலாம் நடக்காது. அப்படி ஒருத்தவங்க பிளான் பண்ணி மாத்துறாங்க அப்படின்னா மாற்றக்கூடிய நேரம் வரும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அப்படியே மாறிடும். அதுதான் விளங்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய.
கண்டிப்பா சார். இப்போ ஒரு குடும்பத்துல ஒரு ஆணா இருக்கட்டும், பெண்ணா இருக்கட்டும், ஜாதகத்தை பார்த்து ஒரு பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபேமிலிக்குள்ள அவங்களே ஒரு பேர் வச்சு கூப்பிட்டுருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்க சொன்னீங்க இல்லையா, ஜாதகத்தை வச்சு ஒரு பேர் வைக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. அது பொறுத்து ஒரு பேர் வச்சுட்டாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே நான் அந்த பேரை வச்சு கூப்பிடுறேன் அப்படின்னு ஒண்ணு வச்சுட்டாங்க. அப்பாவுக்கு ஒரு பேர் பிடிக்கும், அம்மாவுக்கு ஒரு பேர் பிடிக்கும். இவங்க ஒரு பேர் வைக்கிறாங்க, அம்மா ஒரு பேர் வைக்கிறாங்க, குடும்பத்துல ஒரு பேர் வைக்கிறாங்க, ஜாதகப்படி ஒரு பேர், மொத்தம் நாலு பேர் மூணு பேர் இருக்கு. எந்த பேர் சார் ஆக்டிவா இருக்கும்?
அந்த குழந்தைக்கு பாருங்க, அந்த எல்லா கிரகங்களும் டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா தான் ஒரு குழந்தைக்கு நாலஞ்சு பேர் வரும். ஒரு குழந்தை ஜாதகத்தில் புதன் அப்படிங்கிற கிரகம் வக்ரமாகவோ விளிம்புலையோ இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு ஒருக்கும் மேற்பட்ட பேர்கள் இருக்கும். வீட்டில் ஒரு பேர் கூப்பிடுவாங்க, காலேஜில் ஒரு பேர் கூப்பிடுவாங்க, கெசட்டில் ஒரு பேர் இருக்கும். இப்படி இந்த மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட பேர்களாக இருக்குது அப்படின்னா புதன்கிற கிரகம் தான் இங்கே மெயினாக பார்க்கப்படுது. நீங்கள் எத்தனை பேர் வச்சாலும் சரி, அத்தனை பேரும் அங்கே பேசும். அது அதுக்காக நான் வந்து ராமஜி எழுதுகிற மாதிரி அந்த பேரை இதெல்லாம் எழுத சொல்லுவாங்க. இந்த நேமாலஜி பேரியல் சோ சாஸ்திரம் படித்தவங்களாம் இருக்காங்க இல்லைங்களா, பேர் மாற்றம் பண்ணி கொடுங்கன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா இதை அப்படியே ஆக்டிவேட் பண்ணுறாங்களாம்.
இந்த பேரை வந்து எழுது, நூற்றி எட்டு முறை காலையில் எழுது, சாயங்காலம் எழுதுலாம் சொல்லுவாங்க. இம்போசிஷன்லாம் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த அந்த பெயரை வந்து இங்கே ஆக்டிவேட் பண்ணி இந்த பிரபஞ்சத்தில் போய் அப்படியே பதிய வைக்கிறாங்களாமா. அப்படிலாம் பதிய வைக்க முடியாதுங்க. அப்படி அமைப்பு இருந்தால் தான் அவங்களுக்கு அந்த பேரே வரும்னு நான் சொல்கிறேன் நான். அப்போ நீங்கள் எத்தனை பேர் வேணால் வைக்கலாம். அந்த டைமில் அந்த குழந்தைக்கு என்ன கிரகத்துவம் இங்கே ஆக்டிவேட்டில் இருக்கோ அந்த பேர் தான் நிலைக்கும். ஒரு காலகட்டத்தில் அந்த பே அந்த கிரகங்கள் முடிஞ்சுட்டு அடுத்த கிரகங்கள் ஆக்டிவேட் ஆகுது இல்லைங்களா? அப்போ வந்து அந்த பேர் ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு அடுத்த பேர் வந்து அங்கே ப்ராசஸில் இருக்கும் இல்லைங்களா? இது இப்படித்தான் போயிட்டு இருக்குமே தவிர நம்ம வந்து எதுவுமே டிசைட் பண்ணுறது இல்லைங்க.
இப்ப நம்ம ஜாதகத்தை பொறுத்து ஒரு பேர் வைக்கலாம். இல்லை ஜாதகம் பார்க்காம நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பேர் வைக்கிறோம் அப்படின்னா அந்த பேர் சரியில்லை அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
இல்லைங்க, பேர் சரியில்லாதனாலாம் வாழ்க்கை மாறாதுங்க. கிரகங்கள் சரியில்லாமல் போதான் வாழ்க்கை மாறுது. ஏன்னா இந்த பெயரே கிரகங்கள் மூலமாக தான் அமைஞ்சிருக்கே தவிர இங்கே கிரகங்கள் தாங்க எல்லாமே தீர்மானம் பண்ணுது. பெயர் வந்து கிரகங்கள் படி தான் பேரே வருது. இங்கே பேருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் நம்ம தர தேவையில்லை. ஆனால் பேர்களும் இங்கே பேசத்தான் போகுது. ஏன் பேச போகுதுன்னா அங்கே கிரகங்கள் என்ன இருக்கோ அப்படித்தான் பேர்கள் இருக்குது. இப்போ நம்ம பேரை மாற்றுறதாலேயோ அல்லது பேரை நம்ம பார்த்து பார்த்து வைக்கிறதாலேயோ எதுவுமே மாறப்போகிற. நீங்கள் என்ன யோசித்து யோசித்து பேர் வச்சாலும் கட்டங்கள் படி தான் பேரே அமையும். இல்லைன்னா உங்களால் அந்த பேரே வைக்க முடியாது இல்லைங்களா? நீங்கள் உலகத்தில் கோடிக்கணக்கான பேர்கள் இருக்குது. நமக்கு ஏன் அந்த பேர் வருது அப்படின்னா அது அதை தாண்டி நம்மளால் யோசிக்க முடியாதுங்க. அந்த ஜாதக கட்டம் இருக்கு இல்லைங்களா, அதை தாண்டி நம்மளால் யோசிக்கவே முடியாது. எப்படி தவளை வந்து கிணத்தை தாண்டி வெளியே பார்க்காம இதுதான் உலகம்னு நினச்சிட்டு இருக்கோ, அது மாதிரி நம்மளும் இந்த இந்த கட்டத்துக்குள்ளே தான் யோசிக்க முடியும். இதை தாண்டி நம்மளால் அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் பார்க்கவே முடியாது. இது தெரியாமல் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, நம்ம நான் வந்து ரொம்ப நல்ல பேர், உலகத்திலே நல்ல பேர் நான் தேர்ந்தெடுத்து வைக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்க, இப்போ நல்ல பேர் உலகத்துல எது நல்ல பேர்? நீங்கள் எந்த பேரை சொன்னாலும் அந்த பேர்களில் ஏதாவது ஒரு சிக்கல் இருக்கத்தான் போகுது. அப்போ இங்கே சிக்கல் வர்றதுக்காக பயந்துக்கிட்டோ இதுக்கோ வந்து நம்ம எதுவும் பேரும் மாற்றிக்க தேவையில்லை. என்ன பேர் வச்சாலும் நம்ம அதுக்குண்டான நல்லது கெட்டதை அனுபவிக்கத்தான் போகிறோம் இல்லைங்களா? அதனால் எதுவுமே இல்லைங்க. இப்போ சிவபெருமான் பேர் வைக்க முடியுங்களா ஒருத்தருக்கு? சிவான்னு பேரை வைக்கலாம். சிவாங்கிற பேர் வைக்கிங்களா அப்படியே நல்லபடியாக இருக்கிறாங்களா அப்படின்னா அவங்களும் ஆயிரத்தி பிரச்சனையோட தானே வாழ்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வெறும் பிரச்சனை மட்டும் தான் பார்க்குறாங்களா அப்படின்னா பிரச்சனையும் இருக்குது, சந்தோஷமும் இருக்குது, எல்லாமே தானே இருக்குது. கிருஷ்ணன்னு பேர் எல்லாமே சாமி பேர் தானே, கிருஷ்ணன்னு பேர் வச்சிடலாம். கிருஷ்ணன் வாழ்க்கையில்
சாமி பேர் வைக்க கூடாதுன்னு சொல்றாங்களே சார். சாமி பேர் வச்சீங்கன்னா நல்லாவே இருக்காது உங்களுக்கு வாழ்க்கை அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மைதானா?
சரி, அப்போ இல்லைங்க, சாமி பேர் வைக்கிறதுனால இல்லைங்க, சாமி பேரு பின்னாடி என்ன கிரகங்கள் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். இப்போ கிருஷ்ணான்னு ஒரு பேர் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவர் ஜா அந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சனி சந்திரன் காம்பினேஷன் இருந்தால் தான் கிருஷ்ணானுங்கிற பேரே அமையும் இல்லைங்களா? அப்போ சனி சந்திரன் ஜாதகத்தில் காம்பினேஷன் இருந்துச்சுன்னா அவங்க வந்து சொந்த ஊரை விட்டு வெளியில் போயிருந்தாங்கன்னா டெவலப் ஆயிடுவாங்க. உள்ளூரில் பெரும்பாலும் இருக்க முடியறதில்ல. அவங்க வீட்டில் ஒருத்தவங்களுக்கு நீர் சார்ந்த பிரச்சனை இருக்கும், மூட்டில் நீர் கோர்த்துக்கிறது, கால்வலி அடிக்கடி ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் அதுவும் சொல்லுது. ஏன்னா சந்திரன் நீர் கிரகம், சனியும் உங்களுக்கு நீர் கிரகம். அந்த ரெண்டு நீர் கிரகம் சேரும் பொழுது நீர் சார்ந்த பிரச்சனை வரும். வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இவங்க இருக்குது. மளிகை கடை வைப்பாங்க, பால் வியாபாரம் பார்ப்பாங்க. இவங்க எல்லாமே சனி சந்திரன் காம்பினேஷன்லேயே இருக்கும். அப்போ நீங்கள் சாமி பேர் வச்சாலும் சரி, எந்த பேர் வச்சாலும் சரி, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இவங்க நல்லது கெட்டது எல்லாத்தையும் இவங்க அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
நிறைவா ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப நம்ம ஆண்கள் பற்றி ஆண்கள் பேரே பார்த்தோம். அஹ் இந்த பேர் வச்சா வந்து கெடுதி அப்படின்னு, இந்த பேர் வைக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயமும் நீங்க சொன்னீங்க, கிரகங்கள் பொறுத்து, ஜாதகம் பொறுத்து. பெண்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்களுக்கு வந்து இந்த பேர் இருக்கலாம் இருக்கக்கூடாது அப்படின்னா எந்த பேர் சார் சொல்லுவீங்க?
இல்லைங்க, நான் இருக்கக்கூடாதுன்னு எதுவுமே சொல்லலைங்க.
ம்.
இருந்தால் இந்த மாதிரி சிக்கல் வருதுன்னு நம்ம சொல்கிறோம்.
சிக்கல் வரும். ம்.
ஏன்னா சரி இந்த பேரை மாற்றிட்டு நீங்கள் வேற மாதிரி வச்சுட்டாலும் கூட, இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து ஈஸ்வரின்னு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். செவ்வாய் சனி காம்பினேஷன் இருக்கவங்களுக்கு ஈஸ்வரிங்கிற பேர் அமையும். இந்த செவ்வாய் சனி காம்பினேஷன் போது அவங்க வீட்டில் தொடர்ந்து யாராவது ஒருத்தவங்களுக்கு மருத்துவ செலவு வச்சுக்கிட்டே இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். காரணமே இல்லாத ஒரு விதண்டாவாதம், ஒரு ஒரு வாக்குவாதம் நடக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சரி, இந்த ஈஸ்வரிங்க பேரை மாற்றிட்டு எனக்கு பேர் பிடிக்கலைங்க, நான் பேரை மாற்றிட்டு நான் வேறு பேர் வைக்க போகிறேன் அப்படின்னா அவங்க சாந்தின்னு பேர் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சாந்திங்கிறது என்னங்க? அமைதி தானே. அமைதி, ஒரு சமாதானம் அப்படின்னு. ஆனால் உண்மையிலேயே சாந்தின்னு பேரை வச்சுக்கவங்களுக்கு மனசு ச அமைதியாகவும் சமாதானமாக இருக்கா அப்படின்னா அவங்க தான் இருக்கையிலே ரொம்ப கொந்தளிப்பாக இருக்கிறாங்க. இப்போ பேரில் மட்டும்தான் சாந்தின்னு இருக்கு இல்லைங்களா? அப்போ ஜீவாங்கிற பேர் வைக்கிறது, இது எல்லாமே பேர் பார்க்குறதுக்கு வேணால் சொல்கிறதுக்கு வேணால் ஸ்வீட்டாக இருக்கலாம். ஆனால் அவங்களுக்குள்ள நிறைய மனக்குழப்பங்கள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஏதோ ஒரு கவலைகள் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த ஈஸ்வரி, சாந்தி, ஜீவா, சாரதா இந்த மாதிரி பேர்கள் இருக்கிறது எல்லாமே வந்து ஒரு மன அழுத்தத்திலே இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்போ இது பேர்கள் குற்றம் இல்லை, இது அவங்களுடைய ஜாதகத்தின் குற்றம் இல்லைங்களா? அப்போ நீங்கள் என்ன வேணால் பேர் வைக்கலாம், நீங்கள் எப்படி வேணால் மாற்றி வைக்கலாம். நீங்கள் மாற்றினாலும் திரும்ப அதுக்குள்ளே அதே மாதிரி தான் வேற மாப்பிள்ளை அவர் தான் போட்டிருக்க சட்டை என்னோடதுங்கிற மாதிரி பேர் வேறையாக இருக்கும், ஆனால் அர்த்தங்கள் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்கும்.
சரிங்க சார். இவ்வளோ நேரம் வந்து எங்க கூட இருந்து கர்மா பற்றி ஒரு நல்ல விளக்கம் கொடுத்தீங்க, திருமணங்கள் பற்றி ஒரு நல்ல விளக்கம் கொடுத்தீங்க, பெயர்கள் பற்றின ஒரு நல்ல விளக்கமும் கொடுத்தீங்க. இவ்வளோ விஷயங்கள் வந்து நேயர்களுக்காக பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிங்க, வணக்கம்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.